ஒரு காலத்தில் நாம் செயல்பட்டோம், தவ்ஹீத் வளர்ந்து விட்டதே, இனிமேல் நாம் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால், சமூக பணி, சமூக அக்கறை, சமுதாய நலன். டூ வீலரை எடுத்துட்டு போறான், எடுத்துட்டு போகும்போது அதனுடைய ஸ்டாண்ட் அப்படி தொங்கிக்கிட்டு இருக்குது. பார்த்துட்டு உங்களுடைய ஸ்டாண்டு கீழே தட்டிக்கிட்டு நிக்குது, உங்களோட உயிருக்கு ஆபத்து என்று சாதி மதம் பார்க்காமல் எல்லோருமே எச்சரிக்கை செய்கின்றான். ஆனால் ஒருத்தன் நரகத்திற்கு போறதுக்கு நிக்கிறான், அதை எச்சரிக்கை செய்ய வேண்டாமா? அந்த பொறுப்பு ஏதோ ஒரு காலத்தில் இருந்தது, இன்னொரு காலத்தில் இல்லை, அந்த பணியில் ஈடுபடக்கூடாது என்று நினைக்கின்றீர்களா? அப்படி நினைத்தோம் என்று சொன்னால் அது மாபெரும் தவறு. நாட்டினுடைய சூழ்நிலை இன்றைக்கு இந்தியாவுக்குள்ள ஒரே பாதுகாப்பு என்ன தெரியுமா? எல்லா விஷயத்திலையும் அவன் மோதிக்கொண்டிருக்கின்றான். முஸ்லிம்களுடைய கடையை தாக்கின்றான். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு சகட்டுமேனிக்கு சிறையில் அடிக்கப்படுகின்றார்கள். முஸ்லிம் என்று சொன்னால் உனக்கு குடியுரிமை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றான். இந்த நாட்டில் நம்மை காப்பதற்கு ஒரே ஒரு ஆயுதம் இருக்கின்றது என்று சொன்னால், நம்முடைய மறுமையை காப்பதற்கு ஒரு ஆயுதம் இருக்கின்றது என்று சொன்னால் அது ஏகத்துவம் தான். அந்த ஏகத்துவத்தில் நாம் உறுதியாக இருக்கின்ற வரை ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அவருடைய சமுதாயத்தை எப்படி கடல் பிளந்து வழிவிட்டு காத்ததோ அதே போன்று இந்தியாவில் இஸ்லாமிய சமூகத்தை ஒட்டுமொத்தமாக இந்த உம்மத்தை அழிக்க முடியாத அளவிற்கு ஒரு காவல் அரண் வேண்டும் என்று சொன்னால் அது ஏகத்துவம் தான். அந்த ஏகத்துவத்தை நாம் இறுதி மூச்சு வரை கடைபிடிப்போம்.